சிந்தனை செய் மனமே மனமே.
ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டும்போது அதுல எல்லா மக்களுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நாட்டு மக்கள் எல்லாரும் தங்களால முடிஞ்ச என்ன ஒரு சின்ன உதவியையும் கோயில் பணிகளுக்கு கொடுக்கலாம், பொருட்களை கட்டுமானத்துக்கு கொடுக்கலான்னு அறிவிக்கிறாரு. அந்த காலத்துல பூ வியாபாரம் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல், ஒரு திண்டு மாதிரி ஒரு கல் இருக்கும். அந்த கல் மேலே தான் வச்சு பூ வியாபாரம் செய்வாங்க. அப்படி ஒரு பாட்டி தான் குந்தி. அந்த கோயில் கட்டுமானம் நடைபெறக்கூடிய இடத்துல பாட்டி வந்து பூ வியாபாரம் செய்யுது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே பாட்டிக்கு ஒரே சந்தோஷம். நாமளும் ஏதாவது கொடுக்கணும்னு பார்க்கும்போது எதுவுமே இல்லை, வேற என்ன இருக்கு, அதுக்கிட்ட அந்த கல் இருக்கு, அந்த திண்டு மாதிரி அந்த கல்லை கொடுத்துருது பாட்டி கோயிலுக்கு. கோயில் எல்லாமே வந்து நல்லபடியாக கட்டி பணிகள் எல்லாம் நிறைவு செய்து ராஜராஜ சோழன் வந்து அப்படியே அந்த கோயிலை வந்து முழுமையாக பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த ஆத்ம திருப்தியில் அன்னைக்கு இரவு தூங்குறாரு. தூங்கும்போது அவருடைய கனவுல சிவன் வராரு. ராஜராஜ சோழன் பெருமையாக சிவன் கிட்ட கேட்குறாரு, உனக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில் கட்டிட்டேன், எப்படி இருக்குது உனக்கு அப்படின்னு கேட்ட உடனே சிவன் கனவுல ராஜராஜ சோழனுக்கு சொன்னானா, குந்தி கொடுத்த கல் நிழல் எனக்கு சுகமாயிருக்கிறது என்று. ஆம், ராஜராஜ சோழன் அந்த குந்தி என்னும் பூக்காரி கிழவி கொடுத்த கல்லைத்தான் அந்த கோயில் உச்சியில வச்சிருக்கிறான் சிவனுக்கு தலைமேல.